Hi friends, welcome to R S healthy kitchen. நம்ம பீரோவில் ஷெல்ஃபில் துணி அடுக்கி வைக்கும் போது நமக்கு ஒழுங்காகவே நிற்காது, கீழே கீழே விழுந்துடும். இல்லை சில டைமில் இடமும் பத்தாது. அதுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாங்க. இதுக்காக நம்ம காசு கொடுத்து நம்ம கடையில் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. அது எப்படின்றது வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆர்கனைசர் செய்யறதுக்கு நான் வந்து ரைஸ் பேக் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம இருபத்தஞ்சு கிலோ பத்து கிலோ நம்ம அரிசி வாங்குவோம் இல்லையா, அந்த அரிசி பேக் தாங்க இது. இதை நான் வந்து இந்த ஓரமாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே நமக்கு வந்து அந்த எம்மிங் பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு பக்கம் இருந்தாலே போதுங்க. இதில் வந்து ரெம் நம்ம வந்து ரெண்டு நம்ம பேக் செய்யலாம். இதே மாதிரி இந்த பக்கமும் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பக்கம் ஒண்டி நம்ம எடுத்தால் ஓகே தான். இது கரெக்டாக சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து துணி பேக் மாதிரி இருக்குங்க. சில பேர் சில அரிசி மூட்டை வந்து நமக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதுவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நடுவில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பக்கம் ஒரு பா பாதி ஒண்டி நமக்கு போதுங்க. இன்னொரு பாதி வந்து இன்னொன்று பேக் நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம சைஸ் எப்படியோ பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாகவும் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறோன்ற இதை பொறுத்து தான். இப்போ இதையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக இருக்கட்டுங்க, அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நமக்கு இந்த ஒரு பாகம் கிடச்சிருச்சு. இப்போ மேலே ஒரு துண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அது நமக்கு யூஸ் ஆகுங்க. நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் எதுக்குன்னு. அதை கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்து எடுத்துக்கலாம். இந்த ரைஸ் பேக் வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகுதுங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து ஒரு துணி அடுக்கி வைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஆர்கனைசர் தான் செய்ய போகிறோம். இது வந்து பழைய சுடிதார், உங்கள் பசங்களோட சுடிதார் எதுவும் பழைய சொந்தம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம இதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் அதாவது மிஷின் உங்களுக்கு ஓட்ட தெரியும் அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி பனியன் கிளாத்தில் எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு மிஷின் ஓட்ட தெரியாத கையில் தான் தைக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் காட்டன் சுடிதாராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதாங்க ஸ்டிஃபாக நிற்கும். ஏன்னா நல்லா மிஷின் ஓட்ட தெரிஞ்சவங்க வந்து நம்ம இது மாதிரி பனியன் கிளாத் எடுத்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. பிகினர்ஸ் வந்து தைக்க முடியாது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
இதை வந்து ரெண்டு பாகமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரே சைஸாக நான் ரெண்டு பாகமாக எடுத்துக்கிறேன். நடுவில் வந்து அந்த ரைஸ் பேக்கை வச்சுட்டு இது நாலா பக்கமும் நம்ம தைச்சிக்கலாம். நீங்கள் வந்து இது மாதிரி நாலா பக்கமும் தைச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ தைக்கல, ஏன்னா சைடில் வந்து நான் வந்து ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கு கார்ட்போர்டு வைக்க போகிறேன். கார்ட்போர்டுனா என்னென்னா, நீங்கள் அட்டை பாக்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ வந்து நமக்கு இந்த சாரீ பாக்ஸு இல்லை அமேசான் ஏதாவது நம்ம பொருள் வாங்கும்போது வரும் இல்லையா, அந்த அட்டை பாக்ஸ், அதை தான் நான் சொல்கிறேன். நல்லா கரெக்டாக வச்சுட்டு நம்ம இதை இப்போது நாலா பக்கமும் தைச்சிக்கலாம். ஆனால் நான் தைக்கலைங்க. தைக்காமல் நீங்கள் காட்டன் சுடிதார் எடுத்தீங்கன்னா நீங்கள் தைக்காமல் கூட யூஸ் பண்ணலாங்க, கரெக்டாக வரும். அதாவது உள்ளே ஒன்று நம்ம இது மாதிரி பின் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நகர்ந்துருச்சுன்னா நமக்கு ஷேப் கரெக்டாக வராது. அதனால ரெண்டு பக்கமும் நான் பின் பண்ணிட்டு நான் மடிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுக்கலாம். கரெக்டாக அந்த உள்ளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் நம்ம அதை கட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஸ்கேல் எடுத்துக்கிறேன். ஸ்கேலில் வந்து நாலு இன்ச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதில் நல்லா இது மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் அந்த மடங்கும் அந்த கவர் உள்ளே இருக்குல்ல, இந்த ரைஸ் பேக், அது இதில் வந்து நாலு இன்ச் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு அகலமாக இருந்தால் தான் நமக்கு வந்து துணி வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஏதாவது பேக் எப்படி செய்யும் போது நமக்கு மூணு இன்ச் இருந்தாலே போதும். இதுக்கு நம்ம இது மாதிரி நான் துணி எடுக்கிறதுக்கு செய்யறதுனால நாலு இன்ச் எடுத்துக்கிறேன். இதில் இந்த பக்கம் நாலு இன்ச்சு, அந்த பக்கம் நாலு இன்ச்சு எடுத்துக்கிறேன். அதாவது சதுரமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் கரெக்டாக. இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதால நான் வந்து கொஞ்சம் தள்ளி கட் பண்ணியிருக்கேங்க. துணியை நான் கட் பண்ணி எடுத்துருவேன். அவ்வளோதான். இது மாதிரி நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த இந்த சைடும் அந்த ஆப்போசிட் சைடும் நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நான் தைச்சிட்டேன். உங்களுக்கு தெரியுதா? ரெண்டு பக்கம் தைச்சாச்சு. இப்போ நமக்கு இங்கே ஒரு கேப் இருக்கு இல்லையா, இந்த நம்ம சதுரமாக கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம என்ன பண்ணலான்னா, நான் எப்படி நான் வீடியோவில் காட்டியிருக்கணும் அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று அந்த ரெண்டு மூணு அந்த துணி, அதாவது மூணு லேயர் இருக்கும். அதை நம்ம எடுத்துப்போம். எடுத்துட்டு அதாவது ஃபஸ்ட்டு துணி இருக்கும், அதுக்கப்புறம் இந்த ரைஸ் பேக் இருக்கும், அப்புறம் ஒரு துணி இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கும். இதை நம்ம அப்படியே மடக்கி நம்ம இது மாதிரி தைச்சிக்க போகிறோம். கரெக்டாக பாருங்கள். இது மாதிரி நம்ம மடக்கிட்டு இப்போ தைச்சிக்கலாம். இதை நம்ம தைச்சிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட வந்து ஊசி நூல் தான் ஊசியும் தைச்சிக்கலாங்க. அதாவது கொஞ்சம் பெரிய ஊசி இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் தைச்சிக்கோங்க.
நூல் போடும்போது நீங்கள் ரெட்டை கட்டையாக நூல் போட்டுட்டு நம்ம தைச்சிக்கும் போது ஸ்ட்ராங்காக நிற்கும். இது மாதிரி தைச்சிப்போம். இப்போ இது மாதிரி தைச்சிட்டு வந்தாச்சு. ரெண்டு பக்கமும் நான் தைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நமக்கு இப்படி கிடைக்கிது பேகு. இங்கே நான் வந்து இங்கே தைக்காதால உங்களுக்கு இது மாதிரி லூஸாக இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இது மாதிரி கார்ட்போர்ட் கிடச்சிதுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம அப்படியே மடித்து கூட தைக்கலாம். நம்ம துணி வைக்கும் போது கரெக்டாக நமக்கு ஸ்டிஃபாக நிற்கும். இது மாதிரி நான் ஒரு கார்ட்போர்டு வச்சுட்டு நான் அதை மடித்து தைச்சிக்கிறேன். இதில் ஒரு விஷயம், நீங்கள் கார்ட்போர்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அதை திருப்பிக்கலாம். பேகை பேகை திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம கார்ட்போர்டு வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக நம்ம ரவுண்டாக இப்போ பாருங்கள் தைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பக்கமும் வச்சுருக்கேன். இந்த பக்கம் நம்ம ரெண்டு பக்கமும் வச்சதால கீழே நமக்கு கேப் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம கார்ட்போர்டு வைக்கலாங்க. உங்களுக்கு தேவையான கார்ட்போர்டு வச்சுக்கோங்க. நமக்கு ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னும் போது கார்ட்போர்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு கரெக்டாக நம்ம செட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு இதுக்கு ஒரு புடி மாதிரி நம்ம வச்சோன்னா நமக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம இப்போது ரெடி பண்ணிக்க போகிறோம். இது மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு புடிக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் துணியிலே கூட நம்ம ரெண்டு மூணு லேயர் வச்சு தைச்சி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணும் போது ஒரு ஒரு பாகத்தை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த இதில் இருந்தது, அதை நான் கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ரெண்டு துண்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இதுதான். இதை நம்ம எப்படி நம்ம தைக்க போகிறோம்னா, இது கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்குங்க. நீங்கள் துணியில் தைக்கிறதும் நல்லாயிருக்கும். இது பார்க்கும் போது நமக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்கு தான் இது மாதிரி தைச்சது. இது மாதிரி வச்சு நம்ம தைச்சிடலாம். நான் இது பேக்கில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். அவ்வளோதாங்க, தைச்சாச்சு. சூப்பராக நமக்கு ஒரு பேக் மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதில் நம்ம துணியில நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். அயன் பண்ண ஷர்ட்ஸு, பேண்ட்டு, பாவாடை, இது மாதிரி பட்டு புடவை எல்லாமே நம்ம வச்சுக்கலாங்க. நமக்கு இது பீரோவில் வச்சாலும் நமக்கு இதெல்லாம் களைஞ்சும் போகாது. நமக்கு கரெக்டாக நமக்கு அப்படியே லேயர் லேயராக இருக்கும். அவ்வளோதாங்க, இன்னைக்கு செஞ்ச ரைஸ் பேக்கில் இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோக்கு. என்னோட சேனல் டிப்ஸும் நிறைய போட்டிருக்கேன், cooking கும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம எந்த சைடு வேணாலும் திருப்பி வச்சுக்கலாம். இழுத்து நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கேப் இருக்குது, நமக்கு ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. இந்த ஸ்பேஸில் நம்ம இன்னொரு பேக்கும் செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது வைக்கணும்னாலும் வச்சுக்கலாங்க. இது பீரோலேயே நம்ம இது மாதிரி வைக்கும்போது நல்லாயிருக்கும். இதாங்க, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.